வீட்ல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே வேலைக்காரி இருக்கிறார்கள் அதான் கேட்டேன் எங்க ஒரு பக்கம் வச்சிருக்கிறதுனா வேற ஓ உங்க வீட்ல வேலைக்காரி இருக்கிறார்களா இருக்கிறார்கள் மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க மாசம் ஆனா பன்னெண்டாயிரம் என்னது ஒரு மாசம் ஆனா பன்னெண்டாயிரம் மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க மாதம் பன்னெண்டாயிரம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சம்பளம் தரீங்க பன்னெண்டு இன்று பன்னெண்டு நூத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி அந்த பணம் நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா தரீங்க கல்யாணம் வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கே ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் தரீங்களே

நான் வருஷத்துக்கு ஆறு வேலைக்காரி மாத்தி மாத்தி வச்சுக்கிருவேன் நீ சொன்னா போவியா இல்ல மாத்தி வச்சுக்க முடியுமா சார் உங்க வீட்ல நீங்க